ஐயா ஸ்டாலின், தம்பி உதயநிதி, நீங்க வணக்கம் செலுத்த வர்றதுக்கு வாழை மரத்தையும் கரும்பையும் வெட்டி வைக்கணும். இந்த அற்ப திருட்டு திராவிட பதர்களை வரவேற்க இந்த வாழையும் கரும்பும் நிற்கிறதா? நீ இந்த மண்ணின் உழவர் குடிக்கு கொடுக்கிற மதிப்பு இதுதானா? வேளாண்மையை, வேளாண் குடிமக்களை போற்றுவது இதுதானா? உன் உழைப்பை எப்படி வீதியிலே போடுகிறேன் பார் என்று காட்ட நினைக்கிறாயா, விரும்புகிறாயா? வாழை மரம் கரும்பு கட்டு, நீ செத்தவன உன் வாடகைக்கு கட்டு, அங்க கட்டாத, அங்க கட்டாத. இந்த முறையும் பார், கடந்த முறை காணொலியில் பார், எல்லா கட்சி கொடிகளும் கீழே வாழை மரம், கீழே கரும்பு. வழிபட்டு திரும்புகிற போது என் மக்கள் அந்த வாழை தாரை பிப்பதும் கரும்புகளை அத்துக்கொண்டு போவதும் அவமானமாக இருக்கிறது. பார்க்க தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகளின் நெஞ்சு பதறுகிறது. எல்லா செல்வங்களையும் நாட்டு மக்களுக்கு கொடுத்த தெய்வத்தின் வாசலில் என் மக்களை பிச்சைக்காரர்கள் போல வாழத்தாக்கும் கரும்புக்கும் கேவலமாக இருக்கிறது. அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என் தாத்தனின் கோயிலுக்குள் வருவதற்கு முன்னாடி ஒரு வளைவு இருக்கிறது, ஆர்ச். அதுக்கு முன்னாடி எந்த கட்சி கொடியும் வச்சுக்க, எந்த தோரணமும் போட்டுக்க, அந்த வளைவுக்குள்ள எந்த கட்சி கொடி இருந்தாலும் என் பிள்ளைகள் பிடுங்கி தூர வீசுவார்கள் என்பதை பேரறிவிப்பு செய்கிறேன். ஏன்னா முத நாளே போய் நாங்கள் என் தம்பியெல்லாம் படுத்துக்கிறதா இருக்கோம். எவனாவது வாழைன்னு வச்சா அவன் கழுத்தில் வாழை வச்சிடுறதுன்னு முடிவெடுத்துருக்கோம். பார்த்துக்க, சேட்டை பண்ணாத, சேட்டை பண்ணாத, பண்ணாத, என்ன அவமதிக்காத. அது ஒரு காலம். இது பிரபாகரனின் பிள்ளைகளின் காலம். இது வீர மறவர் பிள்ளைகள் வெகுண்டெழுகிற காலம். தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் தலை நிமிர்கிற காலம். வெறிகொண்ட புலிகள் களத்திலே பாய்கிற காலம். எவனும் எதிர்வந்து விடாதே. நாமும் நம்முடைய பாட்டனை போல ஒரு பிரகடனத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. இங்கே பார்க்கிறீர்கள், அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக்கொள்வதை பார்க்கிறீர்கள். ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி, எந்த படைக்கு தெரியாது. என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. என் அன்னை இனத்தின் விடுதலைக்காக ஆறு படை, ஆறு படை, வான்படை, கடற்படை, கரும்புலிப்படை, காவல் படை, காலாட்படை, இப்படி 6 படைகளை கட்டி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று போட்டுக்கொண்டதில்லை. தளபதி என்றால் யார்? யார்? என் அன்னை மடியில் அயலான் தலை வைத்து படுப்பதா? என் அன்னை தமிழ்நிலத்தில் அந்நியன் ஆதிக்கம் வருவதா என்று வேல் வேல் வெற்றிவேல் என்று போர் போர் என்று தினவெடுத்து தோள்கள் திரிந்த மறவர்கள் பிறந்த மண்ணிலே என் பாட்டன்கள் மருதிருவர்கள் எங்களின் வீர மாதா வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியாரின் படையின் கீழே நின்று போரிட்டு நிலத்தை வென்றது. அந்த வரலாற்றில் என் பாட்டன்கள் தளபதி. தளபதி என்றால் அவர்கள் தளபதி.
இன்னொரு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை பொல்லான் கருப்பன் சேர்வை குணாளன் நாடார். இந்த மூன்று மான மறவர்களும் வீரப்பாட்டன் தீரனுக்கு தோளுக்கு துணை நின்றார்கள் களத்திலே. அவர்கள் தளபதி. கட்டபொம்மனுக்கு இரண்டு தன்மானமிக்க தமிழ் தளபதிகள். ஒரு பாட்டன் வெள்ளையத்தேவன், இன்னொரு பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனார். ரெண்டு பேரும் களத்திலே. தளபதி என்றால் எப்படி தளபதி? மன்னர் கட்டபொம்மர் வா சுந்தரலிங்கம், தலைமறைவாய் போயிருந்து போராடலாம், அரண்மனை விட்டு வெளியேறுவோம் என்று சொல்லுகிற போது நீங்கள் செல்லுங்கள், நான் வரவில்லை, வெள்ளையன் என்னையை தாண்டித்தான் இந்த கோட்டையை தொட முடியும் என்று ஒற்றை மகனாக கோட்டை வாசலில் நின்று 8 நாட்கள் வெள்ளைய ராணுவத்தை எதிர்த்து போரிட்டவன் நம்முடைய பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனார். அவன் தளபதி, அவனுக்கு பேரு தளபதி. இன்னொரு வீர பெரும்பாட்டன், உன் துப்பாக்கி தோட்டாக்கள் என் ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று வீர முழக்கமிட்ட அழகு முத்துக்கோன் நம்முடைய பாட்டன். அவனுடைய படையிலே முத்தழகு கோன், முத்து இருளக்கோன், மயிலப்பக்கோன் என்று 6 படைத்தளபதிகள் என்றார்கள். அவன் தளபதி. முதல் முதலாக வெள்ளையனை எதிர்த்து வீரப்போர் புரிந்து களத்திலே பாய்ந்த மானமரவன் நம்முடைய பாட்டன் பூலித்தேவன். வெள்ளைக்காரனின் பீரங்கியும் துப்பாக்கியும் வெறும் வாளையும் வேலையும் வைத்து அடித்து விரட்டி புறமிதுகு காட்டி ஓட வைத்த வீரன் நம்முடைய பாட்டன் பூலித்தேவன் அவர். அவனுடைய படையிலே வன்னி காலடியும் ஒண்டி வீரன் என்கிற பகடை நம் பாட்டன்கள் இருவரும் தளபதி. அவர்களுக்கு பேர் தளபதி. உளவாக்கச் செல்கிறார் ஒண்டி வீரன். அந்த எதிரி நாட்டு வீரர்கள் வெளியில் வருகிறார்கள், தன்னை கண்டுகொள்வார் என்று என்ன செய்கிறார்? ஒரு வைக்கோலுக்குள்ள போய் பதுங்கிக் கொள்கிறார். அந்த நேரம் அவன் குதிரையை கட்ட வந்தவன் என்ன செய்கிறான்? அந்த வைக்கோலுக்கு பக்கத்திலேயே ஒரு முளைக்குச்சி அடிக்கிறான். இவர் மறைஞ்சு படுத்திருந்த இடத்திலே அவர் கை மேலேயே அந்த முளைக்குச்சி அடிக்கிறார். அவரால் கத்தவும் முடியவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. கத்தினால் கண்டுபிடித்து விடுவான், கழுத்தறுத்து விடுவான், வந்த வேலை கட்டு போகும். அந்த வழியை பொறுத்து கொண்டிருக்கிறான். யாருக்காக? என் பாட்டன் பூலித்தேவனுக்காக. அவன் போய்விட்டான், கையை எடுக்க முடியவில்லை. வாளை எடுத்தான், கையை மணிக்கட்டோட வெட்டி விட்டு மொட்டை கையோட போகிறான். இருட்டில போக வெளிச்சம் தெரியவில்லை. இந்த கையிலே துணியை சொத்தி அந்த துணியிலே எரிபொருளை கொட்டி தீப்பந்தம் போல ஏந்தி கொண்டு ஒற்றை கையிலே குதிரை ஓட்டி கொண்டு நம் பாட்டன் பூலித்தேவனுக்கு முன்பு போய் நிற்கிறான். அவன் வாழ்க்கையிலே அவனை பெற்ற தாய் தந்தை இறந்தது கூட அப்படி அளவில்லை. பூலித்தேவன், ஒண்டி வீரா, உன் கையை இழந்து விட்டேனே என்று கதறி கதறி அழுகிறான். அவன் தளபதி, அவன் தளபதி. ஆற்காடு நவாப்பின் படையிலே இருந்தவன் பாட்டன் பூலித்தேவனை போரிட்டு தோற்கடிக்க வேண்டும் என்று வந்த தளபதிகள் இஸ்லாமிய தளபதிகள். முகமது மியான்சைன் என்கிறவரும் நபிகான் கட்டாக் என்கிற இரு தளபதிகளும் ஆற்காடு நவாப்பின் தளபதிகள். உலக வரலாற்றில் இது போன்ற ஏதாவது நடந்திருக்கா பாருங்க. முகமது மியாசன் என்பவரும் இந்த நபிகான் கட்டாக் என்பவரும் ஒரு மன்னனை யாரை போரிட்டு தோற்கடிக்க வந்தார்களோ போர்க்களத்தில் அவன் வீரத்தை பார்த்து உடனடியாக பூலித்தேவனின் வீரத்தை பாராட்டி அவன் படையிலே தளபதிகளாக தங்களை இணைத்துக் கொண்டவர்கள் இந்த இஸ்லாமிய பெருவீரர்கள். இவர்களுக்கு பேர் என்ன? தளபதி. இப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன பேர்? நம்ம தளவிதி.
என்னடா செஞ்சீங்க தளபதி? எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? கால கொடுமைடா, கால கொடுமைடா. இந்த புரட்சிங்கிறதும் இந்த தளபதிங்கிற வார்த்தையும் இந்த தமிழ்நாட்டில் சிக்கிக்கிட்டு சாவது மாதிரி உலகத்தில் எந்த நாட்டிலையும் கவலம் கிடையாது. யாரு யாரு? லெனினும் புரட்சியாளன், ஸ்டாலினும் புரட்சியாளன், எப்படி இருக்கு? மாசத்துங்கும் புரட்சியாளன், ஃபிடல் காஸ்ட்ரோவும் புரட்சியாளன், சேகுவாராவும் புரட்சியாளன், ஹோசிமினும் புரட்சியாளன், சுபாஷ் சந்திரபோஸும் புரட்சியாளன், பகத்சிங்கும் புரட்சியாளன், என் தலைவன் பிரபாகரனும் புரட்சியாளன், இந்த பதர்களும் புரட்சியாளன். இந்த புரட்சிங்கிற சொல்லுக்கு வந்த வறட்சி இருக்கிற சாமி, உலகமாக கொடுமை, உலகமாக கொடுமை. தமிழ் இன மக்கள் தங்கள் இன வரலாற்றை, இன பெருமையை உணரல. பிரச்சனை தான். பேர் அறிஞர்கள், ஞானிகள் பிறந்த நிலம். அவன் வெறும் வீரன் அல்ல. வீரன் என்பவன் தன்னை காக்க, தன் பெண்ணை காக்க, தன் வீட்டை காக்க போராடுகிறவன் வீரன். அதுபோல தான் பிறந்த மண்ணை காக்க, தான் பிறந்த பெருமை மிக்க நாட்டை காக்க போராடுகிறவன் மாவீரன். உலகெங்கிலும் வீரம் ஏன் போற்றப்படுகிறது? ஏன்? நாட்டின் முதலமைச்சர் வலிமை மிக்க அதிகாரத்தை கொண்டவர், நாட்டின் பிரதம அமைச்சர் வலிமை மிக்க அதிகாரத்தை கொண்டவர், நாட்டின் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஜனாதிபதி வலிமை மிக்க அதிகாரத்தை கொண்டவர். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்கள் உயிரை பாதுகாப்பது பதவி அல்ல, வீரம் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இசட்டு பிரிவு, ஒய் பிரிவு, பிளாக் கார்ட்ஸ் என்று வீரர்கள் சுற்றி ஆயுதத்தோடு நின்று உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் உயிரை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றான். நீ எந்த கொம்பனா இருந்தாலும் வீரன் தான் உன்னையே பாதுகாக்கிறார். அறிவில் சிறந்தவன் நம்முடைய ஐயா அப்துல் கலாம், அவருக்கும் வீரன் தான் பாதுகாப்பு. படத்திலே பாய்ந்து வாய்ந்து 100 பேர் 200 பேர் வந்தாலும் அடித்து வீழ்த்துகிற கதாநாயகர்கள் உங்கள் தளபதி. கதாநாயகர்கள் கூட எனக்கு பாதுகாப்புக்கு இசட்டு பிரிவு கொடுங்கள். காரணம் வீரம். அதனாலேதான் உலகெங்கிலும் வீரம் போற்றப்படுகிறது. மருதுபாண்டி யாரென்றே தெரியாதவன் எனக்கு வாக்கு செலுத்தி என்னாக போகிறது? 8 மாதங்கள் தொடர்ந்து வெள்ளையனை எதிர்த்து போரிட்டு மாண்ட மறவன் நம்முடைய பாட்டன் மருதுபாண்டியரை நீ படிக்கவில்லை. அவன் வரலாற்றில் நேர் முன்னத்தி ஏர் சீமான் என்கிற இந்த சிவகங்கையில் பிறந்த எளிய மகனுக்கு அவன் பாட்டன் நேர் முன்னத்தி ஏர். எப்படி? இப்படித்தான் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், முஸ்லமான்கள் எல்லாம் பிளந்து பிரிந்து நின்றால் அடுத்தவன் அந்நியன் ஆட்சி எங்கே நிலவும்? அந்நியன் ஆட்சியிலே வாழ வேண்டிய அடிமை நிலை உருவாகும். அவன் முழக்கமிட்ட காலம் வெள்ளையன்.
அவன் பேரன் அதே கோரிக்கை முன்வைக்கிறேன். படையாச்சி பறையர் தேவர் தேவேந்திரர் என்று தமிழ் பேரினத்தில் பெருத்த தமிழ் சமூகங்கள் பிளந்து பிரிந்து நின்றால் அடுத்தவன் ஆட்சியின் கீழே அடிமையாக வாழ நேரிடும். அவன் முழக்க வைத்தது வெள்ளையன், நான் முழக்க வைக்கிற காலம் கொள்ளையன் காலத்தில். அதனாலே மாமன்னர்கள் மருதுபாண்டியரும் அவன் மண்ணின் பிள்ளை சீமானும் ஒரே நேர்கோட்டில் நிற்கிறோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வென்ற தமிழின் மூத்த மொழிக்கு ஏற்ப முழக்கத்தை முன்வைத்த வீரமறவன் நம்முடைய பாட்டன்கள். அமைதியா இருங்க பாப்பா, அமைதியா இரு, அமைதியா இருப்பா வாப்பா, அமரு, நீ அமைதியா இருப்பா. அப்பா நான் சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல. உழைக்கும் மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அறுவடை செய்து உலக உயிர்களின் உயிர் தேவை, மானுட உயிர் தேவை, அடிப்படை தேவையான உணவுப் பொருள் நெல், அதை விளைய வைத்து கொடுத்தால் கொள்முதல் செய்து சேமிப்பு கிடங்கில் வைத்து பாதுகாக்க வக்கற்ற இந்த திராவிட திருடர்களின் அரசு தெருவிலே போட்டு முளைக்க வைக்கிறது என்றால் ஒரே ஒரு உறுதியைத்தான் நம் பாட்டனின் நினைவு நாளில் என் பிள்ளைகள் என் பெற்றோர்கள் எடுக்க வேண்டும். நம் உழைப்புக்கு மரியாதை இல்லாது உலக உணவு தேவைக்கு பசி போக்குற அந்த நெல்லை தெருவில் போட்டது போல ஒரு நாள் இவர்களை நாம் தெருவில் போட வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும். வாக்கு செலுத்துகிறது ஒரு வரிசையில் நின்று தெருவில் நின்று வாக்கு செலுத்துகிறீர்களே, அப்படி நெல் மூட்டைகள் தெருவில் கிடந்து மழையில் நனைந்து முளைத்ததை ஒரு தடவை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். விஷம், சாராயம், அந்த நஞ்சை விற்கிறார்கள் அரசு. பாருங்கள், 790 கோடிக்கு ஒரே நாளில் குடித்திருக்கிறார். தீபாவளி அன்று ஒரே நாளில் 790 கோடி. அடுத்த கேள்வி என்ன வருகிறது? ஒரு நாளில் 290 கோடிக்கு குடிக்கிற அளவுக்கு பணம் வைத்திருப்பவனுக்கு எதற்காக இலவசம் என்ற கேள்வி வருமா வராது? எப்படிப்பட்டவர்கள்?
அந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கை விலை உயர்ந்த கட்டிடங்களை கட்டி, அதிலே மதிப்புமிக்க கட்டிடங்களை கட்டி, அதிலே அடுக்கி, அதற்கு குளிரூட்டி வடை போட்டு, அதற்கு கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி, வாயிலில் 2 காவலர்களை நிறுத்தி பாதுகாக்கிற அரசை நீங்கள் எத்தனை காலத்திற்கு பாதுகாக்கப் போகிறீர்கள்? என் அன்பு பெற்றோர்களே, என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே, அந்த குடோனுக்குள்ளே போட்டு மூடி கொளுத்தாமல் இவர்களை எத்தனை காலத்திற்கு நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போகிறீர்கள்? எப்படி?